சூப்பரான பொரி உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளையார் சதுர்த்திக்கு மிச்சமான பொரி இருந்துச்சு ஒரு கப் நிறைய. அது என்ன பண்றதுன்னு யோசிச்சேன். சரி இன்னைக்கு பொரி உருண்டை பண்ணிடலாம் அப்படின்னு அதை எடுத்துட்டு ஒரு முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பொரி உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல வெல்லத்தை சேர்த்துப்போம். ஒரு ஹாஃப் கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கரையட்டும், வடிகட்டிப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதை வடிகட்டி ஒரு கடாய்க்கு சேர்த்துக்கலாம். வடிகட்டி கடாயில சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு தண்ணியில போட்டா அப்படி உருட்டுனா அந்த பக்குவத்துக்கு வர அளவுக்கு இது வரட்டும். வெல்லத்தை தண்ணியில சேர்த்து இப்படி உருட்டி பார்த்தா உருட்டை வரணும். அதுல இருந்து உருட்டுனது தாங்க இது. அது வந்து ரெக்கார்ட் ஆகல, அவ்வளவுதான். இதை எடுத்து இப்படி இப்படி போட்டா இப்படி சத்தம் கேட்கணும். வெல்லத்தோட பதம். இப்ப ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துருவோம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சேர்த்து அதையும் இதுல கலந்துட்டு இந்த சூடோடைய பொரிய இதுல சேர்த்துருவோம். பொரிய சேர்த்துறாங்க. பொரிய சேர்த்து எல்லாத்தையும் ஒன்னா கலந்துருவோம். இப்ப பொரிய நல்லா ஒன்னா கலந்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம். இப்ப இதை பிளேட்டுக்கு மாத்தியாச்சு. இதை சூடோடய உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கையில வேணா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்ப இது மாதிரி எடுத்து நல்லா அழகா உருண்டைகளை பிடிச்சிப்போம். இது சூடோடய பிடிக்கும் போதுதான் பிடிக்க வரும். அதனால இப்ப எடுத்து நல்லா எடுத்து இப்படி பிடிச்சிப்போம். சூடா இருக்கும் போதே பிடிக்கணுங்க, அப்பதான் நல்லா பிடிக்க வரும்ல. ஆறிடுச்சுன்னா உதிர்ந்துரும். அதனால எல்லாத்தையும் அழகா உருண்டைகளா பிடிச்சிட்டேன். இதை நீங்க ஒரு பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் வச்சுக்கலாம். பாருங்க எவ்வளவு அழகா நல்லா கிறிஸ்பியா சூப்பரா இருக்கு. இது ரொம்ப ஈஸி தாங்க. பொரி மிச்சம் இருந்தா நீங்க இந்த மாதிரி செய்யலாம். வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.